தமிழக அரசியலிலே நடக்கவே நடக்காது என்று பலருமே உறுதியிட்டு சொல்லியிருக்கின்ற ஒரு விஷயம் திமுக காங்கிரஸ் கூட்டணி பிரிவது என்பது. இப்பொழுது அது குறித்த சர்ச்சைகள் அல்லது குழப்பங்கள் தொடங்கி இருக்கின்றன என்று பலரும் சொல்கிறார்கள். குறிப்பாக சமீப நாட்களிலே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒன்றுக்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களிலே வந்து கை நம்மை விட்டு போகாது, கை கழுவி விடாது என்றெல்லாம் பேசி வருகிறார். அதே வேளையிலே காங்கிரஸ் தரப்பிலிருந்து பலர் தமிழக வெற்றி கழகத்தை தொடர்பு கொண்டு இருப்பதாகவும், குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட காங்கிரஸ் தலைவனுடைய மகன் ஒரு வாரிசு நடிகர் விஜயோடு நேரு நடிகர் விஜயோடு நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், இதை அறிந்து கொண்டுதான் திராவிட முன்னேற்ற கழக தரப்பு இது போன்ற பேச்சுக்களை துணை முதல்வரை பேச சொல்லியிருக்கிறோம் சொல்லுகிறார்கள். குறிப்பாக இப்போதைய தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைக்கு இதில் உடன்பாடு இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்வி திமுகவிலே பலமாக எழுந்திருக்கிறது. நடிகர் விஜய் மற்றும் காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைந்தால் உறுதியாக இது களம் தமிழக தேர்தல் களத்திலே பலமுனை போட்டி என்பது சந்தேகமில்லாமல் நடக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.